Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில் மூன்றாவது ஆண்டாக தங்களுடைய மேல்மா சிப்காட் நில எடுப்புக்கு எதிராக தங்கள் நிலத்துக்காக தங்கள் உரிமைக்காக தொடர்ச்சியாக போராடி வரக்கூடிய தோழர் விவசாயி அருள் ஆறுமுகம் உட்பட பல பேர் இன்றைக்கு காவல்துறையால் சூழப்பட்டிருக்கிறாங்க செய்யாறு பகுதியில். அந்த பகுதியே இன்றைக்கு முழுவதும் பரபரப்பாக மாறி இருக்கிறது. ஆனால் கெடுவாய்ப்பாக பெரும்பான்மையான ஊடகங்கள் யாரும் அதை வந்து கவர் பண்ணாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு வருத்தத்தையும் வந்து அவங்க பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் களத்தில் நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம் மற்றும் பாஜகவினர் ஆகியோர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மக்களுக்கு ஆதரவாக அங்கே செயல்பட்டதாக தகவல்களும் வந்து வெளியாகி கொண்டிருக்கிறது. நடந்து கொண்டிருக்கக்கூடிய சம்பவங்கள் என்ன, எதனால் இந்த போராட்டம் இன்றைக்கும் நீடித்து வருகிறது, இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய விவரங்கள் என்ன ஆகியவற்றை அலசி ஆராய்கிறது இன்றைய fourth estate Tamil ஊடகத்தின் தலையங்கம் நிகழ்ச்சி.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
சரியாக ஓராண்டுக்கு முன்னாடி இருக்குங்க, நம்ம fourth estate Tamil ஊடகத்தின் சார்பாக நாமளும் ஒளிப்பதிவாளரும் நேரடியாக களத்துக்கே போனோம். களத்துக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய செய்யாறு பகுதி மேல்மா கூட்டுரோட்டில் இறங்கணும். மேல்மா கூட்டுரோட்டில் இறங்கி உள்ளுக்குள்ளே இவங்க சிப்காட் அமைக்க போகிறதா சொல்லக்கூடிய இடங்களுக்கு அப்படியே பயணம் பண்ணுவாங்க. அவ்வளவு அருமையான அப்படியே பசுமை போர்வையை போர்த்தியதை போல, பச்சை போர்வையை போர்த்தியது போல அழகான புல்வெளிகள், அற்புதமான ஒரு கிராமம், நிறைய ஏரிகள், குளங்கள், இவையெல்லாம் என்னென்ன ஆக போகுது அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். இவை அனைத்துமே சிப்காட்டுக்கான நிலங்களாக மாறப்போகுது தம்பின்னு சொன்னாங்க. அப்படின்னா அந்த மக்களுடைய போராட்டம் சரியானதாக தானே இருக்கணும். உண்மையிலேயே விவசாய நிலங்கள் விளைநிலங்களாக இருக்குது அப்படின்னா அந்த விளை நிலங்களை நாங்கள் மற்ற பயன்பாட்டுக்கு பயன்படுத்த மாட்டோம் என்று தங்களுடைய வாக்குறுதியில் அளித்திருந்தார்கள் இன்றைய திமுக அரசு ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக. என்றால் அந்த வாக்குறுதி என்னவானது? திமுகவின் கூட்டணியில் இருக்கக்கூடிய பல கட்சிகளே தொடர்ச்சியாக இந்த விவகாரத்தில் அரசுக்கு எதிராக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. விசிகா ஸ்பாட்டுக்கு போயிருக்காங்க, இடதுசாரிகளும் ஸ்பாட்டுக்கு போகிறத செய்திகள் சொல்கிறாங்க. ஆனாலும் பலன் இல்லை. எதிர்கட்சியான அதிமுக, பாமக ஆகிய கட்சிகள்லாம் அங்கே ஒரு ஆண்டுக்கு மேலே அந்த மக்களுக்கு பல முறை போய் ஆதரவு கொடுத்துருக்குறாங்க. இருந்தாலும் இந்த ஒட்டுமொத்த போராட்ட குழுவையும் இந்த மக்களுக்காக முன்னாடி நின்று நடத்திக்கிட்டு இருந்த தோழர் அருள் ஆறுமுகம் உட்பட ஆறு விவசாயிகள் மேலே கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக இதே திமுக தலைமையிலான அரசு குண்டர் சட்டம் போட்டு அவர்களை குண்டர்களாக அறிவித்து கைது பண்ணி சிறையில் போட்டாங்க. இரவோடு இரவாக வெளிவந்த அழுத்தத்தின் காரணமாக விவசாயிகளை போய் யாராவது குண்டர் சட்டத்தில் போடுவாங்களா அப்படின்னு பச்சை குழந்தையை கூட கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு அரசியல் அறிவு மிகுந்த இந்த மாநிலத்தில் மக்கள் கொந்தளிப்பில் ஏற்பட்ட பிறகு குண்டர் சட்டத்தை திரும்ப பெற்றது இந்த அரசு. அப்போ கூட அருள் ஆறுமுகம் மேலே அதை பண்ணலை. தொடர்ச்சியாக பல போராட்டங்களுக்கு பண்ண பிறகுதான், பலவிதமான நெருக்கடிக்கு உள்ளான பிறகுதான் அவர் சிறையிலேருந்து வெளியில் வந்தார். அதன் பிறகும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறை நம்ம மேல்மாவுக்கு போயிருந்தோம். அப்பையும் மக்களை பார்த்துருந்தோம். மக்கள் ஒரு ஒரு சதவிகிதம் கூட போராட்ட உணர்வை இழக்காமல் இருந்தாங்க. குறிப்பாக அந்த போராட்டத்தில் இருந்த பெண்கள் யாருமே அந்த போராட்ட குணத்தை இழக்கலை.
அப்படியே அவங்க நிலம் ஓணுன்னு எடுத்துக்கிறவங்க எங்கள் ஊர் ஊராக நைட்டில் குண்டு போட்டு எல்லாரையும் சாவடிச்சுட்டு அவங்க எடுத்துக்கிட்டோம் நிலத்தை.
உங்களை உங்கள் உயிரே போனாலும் பரவாயில்ல,
ஆமாம், எங்கள் உயிரே போனாலும் நாங்கள் நிலத்தை தரவே மாட்டோம்.
இன்னொரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்து எப்படிங்க இப்படி பண்ணலாம்?
இப்போ இன்னொரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து எப்படி எங்கள் நிலத்தை வந்து வாங்கிக்கிறாங்க? எங்கள் நிலம் இந்த ஊருக்கார வாங்கிக்கிறாங்க. சொல்ல சொல்ல அந்த வேலை வேலை. அப்போ வெளியிலேருந்து வாங்க சொத்து வாங்க உரிமை இருக்குது. எங்களுக்கு கூட வந்து உரிமை கொண்டாடி போராட எங்களுக்கு சொல்லிக் கொடுக்க ஆள் இருக்கும், வரக்கூடாதா?
எல்லாமே பொய் வழக்குகள் தான்.
எல்லாமே பொய் வழக்கு தான்.
எல்லாமே பொய் வழக்கு தான், எதுவுமே உண்மையே கிடையாது. கொலை செய்கிறவன் கற்பழிக்கிறவெல்லாம் வெளியே நல்லா திமிரா சுத்துறான். எங்கள் நிலத்துக்கு நாங்கள் போடுற மாதிரி எங்கள் மேலேயே கேஸ் போட்டு எங்களை தூக்கி உள்ளே வைக்கிறாங்க. இந்த அரசாங்கம் இது செய்யறதுலாம் நியாயமா?
லோன் கொடுக்குறேன், எப்படி லோன் கொடுக்குறேன்? நிலம் இருந்தால் தான் லோன் தரேன். எப்படி சார் லோன் கொடுக்குறீங்க? எத்தா கண்டு தரீங்க லோனு?
நிலத்தை நிலத்தை வச்சு தான்.
நிலத்து வச்சு தான் தரேன்.
ஒவ்வொரு வீட்லையுமே நிலம் எங்கள் உரிமை, விவசாயம் எங்களது தொழில், இதை நம்பி தான் எங்களுடைய வாழ்வாதாரம் இருக்குது. நாளைக்கு இதில் நீங்கள் வேலை கொடுத்தா அந்த வேலை எங்களுக்கு வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் அரசாங்கம் வழக்கம் போல தங்களுடைய காவல்துறையை பயன்படுத்தி, அதை ஏவல் துறையாக பயன்படுத்தி அங்கே இருக்கக்கூடிய போராடக்கூடிய மக்களை ஒடுக்கி அவர்கள் குரல் வலையை நசுக்கி தொடர்ச்சியாக இந்த அரசு இந்த மக்களை ஒடுக்கி வந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம அங்கே போய் பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டோம். மிக முக்கியமாக பல வீடுகளுக்கு காவல்துறை ரோந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. ஓ, இந்த வீட்டில் இந்த தம்பி இருக்கிறானா, இவன் போராட்டத்துக்கு போவான், இவன் ஆர்ப்பாட்டத்துக்கு போவான், இவன் மக்களை திரட்டுவான், இவன் மக்களை கூட்டுவான் அப்படின்னு பல பேரை அடையாளம் கண்டு அடையாளம் கண்டு ஒடுக்கி இருக்கிறது இந்த திமுக தலைமையிலான இந்த காவல்துறை அப்படிங்கிறாங்க.
ஏன் இந்த காவல்துறைன்னு குறிப்பிட்டு சொல்கிறோம் அப்படின்னா, இந்த காவல்துறை அங்கே இருக்கக்கூடிய மக்களையும் போராட்டக்காரர்களையும் மிக மிக மோசமாக சித்தரிக்கிறது. இப்போ ஒரு நீங்கள் ஒரு பதிவை பார்த்துருப்பீங்க. அந்த பதிவில் அருளாரம்பம் என்ன எழுதியிருக்கிறாருன்னு பாருங்கள். இப்போ நான் உங்களை அப்படியே படித்து காமிக்கிறேன். காவல்துறையோடு கூட்டணி வைத்துக்கொண்டு வைத்தியம் பார்க்க மறுத்த செய்யாறு அரசு மருத்துவமனை ஊழியர்கள்னு போட்டிருக்கிறாரு. அப்போ காவல்துறை எந்த அளவுக்கு போகிறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன உதாரணம் தான் இந்த நிகழ்வாக நம்ம பார்க்கலாம்.
நீங்க பயப்படுறீங்க, வீடியோ எடுத்து நீங்க பயப்படுறீங்க, நீங்க சரியா பதில் சொல்லுங்க, பண்ணுங்க. அதுக்கே நீங்க பயப்படுறீங்க, நீங்க ஏன் பயப்படுறீங்க? எடுக்க கூடாதுன்னு எதுவும் கிடையாது, எடுக்கலாம்.
மேடம் மேடம் இருங்க இருங்க இருங்க.
நீங்க ட்ரீட்மெண்ட் பாருங்கம்மா, நீங்க ஏன் பயப்படுறீங்க? ட்ரீட்மெண்ட் என்னவோ அதை பாருங்க.
Madam, B P B P one seventy by eighty இருக்கு, என்ன பாக்குறீங்க நீங்க?
நீங்க அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் செஞ்சீங்களா? அதுக்கு உண்டான ஆதாரம்
ஓபி சீட்டே போடல நீங்க.
போடலையே.
ஆ.
போடா, நாங்க ஏன் வரோம் அப்போ? நாங்க ஏன் வரோம்? சரி, கூப்பிட்டு வந்தாங்கல்ல, ஆம்புலன்ஸ்ல வந்து அப்படியே நிறுத்தாமலேயே அப்படியே வெளியே விட்டுட்டு அப்படியே போயிடலாமா? அப்படியே போயிடலாமா சொல்லுங்க.
ஓ கொடுத்துருக்குமே ஓபி தான்.
ஆம்புலன்ஸ்ல வந்த ஒரு பெண்ணை வைத்தியம் பார்த்ததுக்கு உண்டான அத்தாரிட்டி இங்க இல்ல.
ஆம்புலன்ஸ்ல வந்தவங்க உடனே வெளியே அனுப்பிச்சு எதுக்கு ஆம்புலன்ஸ்?
அப்படியே வெளியே அனுப்பிச்சு அப்படியே நித்தாமலேயே விட்டுட்டு அப்படியே போயிடலாமா?
டிப் ஆஃப் the ஐஸ்பர்க்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை போன்ற ஒரு உதாரணங்க. அடிபட்டு பதினோரு மணிக்கு ஆம்புலன்ஸ் வந்த நபரை ரெண்டரை மணி வரைக்கும் வைத்தியம் பார்க்காமல் இழுத்தடித்து நாம் தமிழர் கட்சியினர் வந்து கேள்வி எழுப்பிய பிறகு இரத்த அழுத்தம் பார்த்தால் நூற்றி பத்து பார் நூற்றி அறுபது என்று உள்ளது. மேல்மா சிப்காட் எதிர்ப்பு விவசாயிகளை கைது செய்து அழைத்து வந்தபோது காவல்துறையின் கவனக்குறைவால் பெண்மணி ஒருவர் கீழே விழுந்து அடிபட்டு நூற்றி எட்டில் மருத்துவமனை வந்தவர்களை காவல்துறையும் கூட்டணி வைத்து மருத்துவம் பார்க்க மறுத்த மருத்துவர்களும் அப்படின்னு செய்யாறு அரசு மருத்துவமனை மருத்துவர்களை வன்மையாக கண்டிப்பதாக பதிவு போட்டிருக்கிறார். அப்போ காவல்துறை எப்படியாவது இந்த போராட்டக்காரர்களை ஒடுக்க வேண்டும்.
பாடிமா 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 வாமா.
ஒன் not eight கூட்டு போப்பா. போ, ஒன் not eight கூட்டு போ. தள்ளுமா போ, ஒன் not eight போ, கூட்டு வாங்க போ. அவங்க அரசு ஆகிறதுக்கு பயந்துன்னா கீழே வந்துட்டாங்கப்பா. அதான் வேற ஒண்ணும் இல்லை, போங்கப்பா.
வண்டி எடுத்துட்டாங்கன்னு சொல்றாங்க.
நாங்க பார்த்தது பொய்யா? எடுத்துதான் இருக்கு. அவங்க அவங்க பெரிய வீடியோகிராஃபர்.
தேவையில்லாத வார்த்தைகள்லாம் விட வேண்டாம், சரிங்களா? வீடியோகிராஃபர் உங்ககிட்ட நான் சர்டிபிகேட்லாம் கேட்கல சார்.
உட்காருங்க
தேவையில்லாம பேசுறாரு, பேச வேணாம். நான் வீடியோகிராஃபர் இவர்கிட்ட நான் சர்டிபிகேட் கேட்கவே இல்லையே.
நீங்க சொன்ன உடனே உள்ள போயிடணுமா?
இவர் எதுக்கு சொல்றாரு?
பதி
அப்படி சொல்லுங்க. இந்த அம்மா பெரிய வீடியோகிராஃபர் எதுக்கு சொல்றாங்க அவங்க?
வீடியோகிராஃபர்னு சொன்னோம், வீடியோ எடுத்தீங்கன்னு சொன்ன.
மிக குறிப்பாக அந்த பகுதியைச் சேர்ந்த அமைச்சராக திகழக்கூடிய திரு ஏவா வேலு அவர்கள்தான் அருள் ஆறுமுகத்தை ஒடுக்கணும், இந்த போராட்ட குழுக்களை ஒடுக்கணும், சிப்காட்டுக்கு நிலத்தை எடுக்கணும் அப்படிங்கிறதுல மிகவும் மும்முரமாக இயங்குறதா சொல்றாங்க. ஏன் இந்த சிப்காட் நிலத்தை எடுப்பதற்கு எதிராக தொடர்ச்சி அந்த மக்கள் போராடுறாங்க? இது எல்லாருக்குமே பல முறை சொன்ன ஒரு விஷயம். சிப்காட் இப்போ அமைக்க போறாங்கன்னு சொல்லக்கூடிய செய்யாறுல இன்னொரு பக்க பகுதி தான் மாங்கால். அந்த மாங்கால் கூட்டுரோட்ல ஏற்கனவே சிப்காட் இருக்குது. ஏற்கனவே அவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்க வந்து வேலை வாய்ப்புகளை கொடுத்தாங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஏற்கனவே நிலத்தை எடுத்த அளவுக்கு பயன்படுத்துறான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அப்படி இருக்கும்போது அது இத்தனைக்கும் அந்த மாங்கால் கூட்டுரோட்லையாவது ஓரளவுக்கு தரிசு நிலங்கள் எடுத்திருக்கிறாங்க. இங்க தரிசே இல்லை, எல்லாமே விளைநிலங்களா இருக்குது. அப்போ விளைநிலங்களை எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு இழப்பீடு வழங்குவது என்பது அவர்களுடைய வாழ்க்கைக்கோ வாழ்வாதாரத்திற்கோ உதவாதுன்னு அவங்க சொல்றாங்க. அதையும் தாண்டி எங்களுக்கு பணம் வேண்டாம், நிலம் வேண்டும்னு சொல்றாங்க. அப்போ அவருடைய நிலம் அவரது உரிமையாக இருக்கிற பொழுது ஏன் தங்கள் வாக்குறுதியை மீறுகிறது இந்த அரசு? உங்க வாக்குறுதி என்ன? விளை நிலங்களின் வழியாக நாங்கள் எதையும் பண்ண மாட்டோம்னு சொன்னீங்களே, இப்போ ஏன் பண்றீங்க அப்படிங்கிறது தான் அவர்கள் எழுப்பக்கூடிய அடிப்படை கேள்வி. இதே திமுக அரசு அமைவதற்கு முன்பாக இதே திமுகவின் மேடைகளில் விவசாயிகளுக்கு ஆதரவாக விவசாய துறைகளை பற்றி பல இடங்களை பேசியவர் தான் விவசாயி ஆறுமுகம் அவர்கள், அருள் ஆறுமுகம் அவர்கள். அவர் இன்னைக்கு கொந்தளிச்சு எழுதிக்கிட்டு இருக்கிறாரு, பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த அரசு விவசாயிகளை குண்டர்களாக பாவிக்கிறதுன்னு எழுதுறாரு, பேசுறாரு. இப்ப என்ன நடந்துச்சு? இப்ப ஜூலை மாசம் வந்தது வந்திருக்குது. இந்த ஜூலை மாதம் ஒன்று ரெண்டு தேதி தான் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி அவங்களுடைய போராட்டத்தை ஆரம்பிச்சாங்க. இந்த மூன்றாவது ஆண்டில் அடியெடுத்து வச்சிருக்கிறோமே, நம்ம இப்போ போய் அலுவலகத்துக்கு போவோம். நில எடுப்பு அலுவலகத்துக்கு போயிருக்கிறாங்க. நில எடுப்பு அலுவலகத்துக்கு போய் தர்ணா போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க.
ஒரு நாள் காலையில் வந்தவங்களை மறுநாள் வரைக்கும் அப்படியே உட்கார வச்சுருந்துருக்கிறாங்க. அப்புறம் சில பேர் வெளியே அனுப்பியிருக்கிறாங்க. அவங்கள கைது பண்ணுறதுக்கு வேலையை பார்த்துருக்குறாங்க. அவங்க மேலே வழக்கை போட்டு கைது பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான வேலையை பார்த்துருக்குறாங்க. இன்றைக்கு காலையில் இவர்கள் அனைவரையும் கொத்து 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 கொத்தாக, ரொம்ப ஏழ்மையில் இருக்கிறவங்கங்க, சாதாரணமான ஆட்கள், விவசாய பெருங்குடி மக்கள், அவங்களுக்கு இருக்கிற நிலம், அந்த நிலத்தை வச்சு ஒரு விவசாயம், அதை வந்து வரக்கூடிய வருமானம், அதை வச்சு ஒரு உணவு, அதை வச்சு ஒரு நிரந்தரமான ஒரு வாழ்க்கை, அவ்வளவுதான் அவங்களுடைய வாழ்க்கை. அவங்கள போய் கேட்டோம் நாங்கள், நீங்கள் மாதம் மாதம் கொடுக்குறாங்க, உதவித்தொகை கொடுக்குறாங்க, உரிமைத்தொகை கொடுக்குறாங்க, இலவச பேருந்து, இதெல்லாம் வேண்டாங்க, எங்கள் நிலத்தை விட்டுருங்க, நீங்கள் இதெல்லாம் பண்ணாதீங்க, நாங்களாம் நல்லா உழைச்சி சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு இந்த அம்மா சொல்கிறாங்க. ஒரு அம்மா, அந்த வீடியோ கூட நாங்கள் எடுத்து வச்சுருக்கிறோம், நீங்கள் வேணால் பாருங்கள். அப்போ அப்படிப்பட்ட நிலைமையில் அந்த பகுதி மக்கள் இருக்கிற பொழுது இன்றைக்கு அதே விவசாயிகளை வாகனத்தில் கைது செய்து ஏற்றி கொண்டு போகிறாங்க. அவர்கள் முழக்கமிடுகிறார்கள் இந்த அரசுக்கு எதிராக. அப்போ ஏன் இதை இந்த அரசு கையால மறுக்கிறது? நேரடியாக ஏன் பார்க்க மறுக்கிறது? நாங்கள் டெப்புட்டி சிஎம்ஐயோ சிஎம்ஐயோ ஒரு முறை பார்த்தா போதும்னு அந்த போராட்டக்காரர்கள் கெஞ்சுறாங்க. ஏன் அதை செய்ய மறுக்கிறது தமிழக அரசு, முதலமைச்சர் ஏன் மறுக்கிறாங்க? எம்ஆர்கே பன்னீர்செல்வம் எங்க? அவர் விவசாயத்துறை அமைச்சர், அவர் எங்க? ஆனால் அதை டீல் பண்றது எல்லாமே ஏவா வேலுவா இருக்கிறார். ஏன்னா அவர் தான் லோக்கல்ல ஒரு பெரிய மினிஸ்டரா இருக்கிறாருன்னு சொல்றாங்க. அப்போ தவறு எங்க நடக்கிறது அப்படிங்கிறத முதலமைச்சருடைய பார்வைக்கு யார் கொண்டு போவது? எங்க மூன்று ஆண்டுகளுக்கு மேல ஒரு மக்கள் எங்க நிலங்களை எடுக்காதீங்க, எங்களை பிச்சைக்காரங்களா மாத்தாதீங்க, எங்க விவசாயத்தை பிடுங்காதீங்கன்னு கெஞ்சுறாங்களே, ஏன் செவிமடுக்க மறுக்கிறது இந்த அரசு? பரந்தூர்ல அதே நிலைமை தான். இன்னைக்கு பரந்தூர்ல நில எடுப்புக்கு தொகையவே அறிவிச்சுட்டாங்க. அப்ப பரந்தூர்ல விமான நிலையம் வரப்போகுது அப்படிங்கிறது அரசு அறிவிக்குது. பூ உலக நண்பர்கள் சுந்தரராஜன் பதிவாக போட்டிருக்கிறாரு, எப்படி இந்த மாதிரி பண்றேன்னு கேட்கிறாரு. இத்தனைக்கும் அரசோட அவருக்கு ஒரு நெருக்கமான ஒரு தொடர்பு உண்டு. அவருடைய பல விவகாரங்களை போய் அவர் தலையிட்டு பேசியிருக்கிறாரு, பங்கெடுத்திருக்கிறாரு, இந்த அரசினுடைய சூழலியலுக்காக பல விஷயங்களை முன்னெடுத்திருக்கிறாரு. ஆனாலும் கூடவே இருக்கிற அவரே இந்த அரசுடைய இந்த அவலத்தை எடுத்து பேசுறாரு. அப்ப இங்க என்ன நடக்குது? யாருடைய குரலுக்கும் நாங்கள் வந்து செவிமடுக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு இந்த அரசு நகர்ந்து போகிறதா? ஏன் இப்படி போகுது? எனில் இந்த விவகாரத்தை இந்த அரசு லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்றதுக்கு வேறு காரணங்கள் இருக்கா? இதுல யாரேனும் பெரிய அமைச்சருக்கோ பெரிய மந்திரிக்கோ முக்கியமான நபர்களுக்கோ காசு வரப்போகுதா? அந்த காசை பயன்படுத்தி இவர்கள் தங்களை வளர்த்துக் கொள்ள போகிறார்களா? கட்சியை வளர்த்துக் கொள்ள போகிறா போகிறார்களா?
வேறு ஏதோ ஒரு லாபத்திற்காக, கார்பரேட்டுகளிடமிருந்து வாங்கக்கூடிய கூலிக்காக சாதாரண ஏழை விவசாய மக்களிடமிருந்து நிலத்தை பிடுங்க பார்க்கிறதா அரசு அப்படிங்கிற கேள்வியை தான் எல்லாரும் எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. அதற்கு பதில் என்ன கொடுக்க போகிறது அரசு? திராவிட மாடல் என்பது என்ன? எளிய மக்களின் பக்கம் நிற்பதுதான் திராவிட மாடல், பாதிக்கப்பட்டவன் பக்கம் நிற்பதுதான் திராவிட மாடல், ஒடுக்கப்பட்டவன் பக்கம் நிற்பதுதான் திராவிட மாடல், உழவர்களுக்காக நிற்பதுதான் திராவிட மாடல். பச்சை துண்டை கட்டிக்கொண்டு ஏமாற்ற மாட்டேன்னு சொன்ன முதலமைச்சர் ஸ்டாலின் டெல்டா பகுதியில் சொன்னாரு. அப்ப இது என்ன அர்த்தம்? விவசாயிகள் கதறிக்கிட்டு தானே இருக்கிறாங்க, ஏன் அவங்களுடைய குரல் உங்களுக்கு கேட்கல? தொடர்ச்சியா அவர் பேசிட்டு இருக்காரு பாருங்க. மேல்மா சிப்காட் எதிர்ப்பு விவசாயிகள் மூன்றாவது ஆண்டு துவக்க நாளில் ஏற்கனவே ரெண்டு ஆண்டுகளாக இவர்கள் கேட்டிருக்கக்கூடிய இருபது கேள்விகள் அடங்கிய தொகுப்பு, இருபது கேள்விக்கு பதில் கொடுங்கன்னு கேட்டாங்க. அதில் விவரங்கள் இருக்குது. எவ்வளோ எடுக்கிறீங்க, எதுக்காக எடுக்கிறீங்க, என்ன பண்ண போறீங்க, எப்போ பண்ணி முடிப்பீங்க, எவ்வளோ பேருக்கு வேலை கொடுப்பீங்கன்னு நிறைய கேள்வி கேட்டிருந்தார். தோழர் அருள் ஆறுமுகம் தான் அதில் வந்து முன்னெடுத்து கேள்விகள்லாம் கேட்டிருந்தார். அதுக்கு பதில் தராமல் நிலத்தை எடுப்பதிலேயே குறியாக இருக்கிறதுனால எங்கள் கேள்விக்கு பதில் கிடைக்கும் வரை நாங்கள் ஓய மாட்டோம்னு உள்ளிருப்பு போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கான புகைப்படங்கள்லாம் உங்களுக்கு நான் வந்து இப்போ வீடியோவில் ப்ளே பண்ணுறேன் பாருங்கள். இதில் பாருங்கள், வேலைவாய்ப்பு வேலைவாய்ப்பு என்று உள்நாட்டு உழவர்களை நிலத்திலிருந்து துரத்துவதுதான் வளர்ச்சியா திரு மு க ஸ்டாலின் அவர்களே? இதற்குத்தான் மாண்புமிகு முதல்வர் என்கிற பதவியில் உங்களை அமர வைத்துள்ளோமா தமிழக மக்கள்? உங்கள் ஆட்சி கட்டலின் நாட்கள் எண்ணப்படுகிறது என்பதை மனதில் வைத்து மேல்மா சிப்காட்டை எதிர்த்து நில எடுப்பு அலுவலகத்தில் தொடர்ந்து உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி வரும் விவசாயிகளின் கோரிக்கைக்கு செவிசாய்த்து இந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறோம்னு போட்டிருக்கிறாரு. அதில் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க போய் தங்கியிருக்கிற இடத்துல கழிவறை பயன்பாட்டுக்கு தண்ணியை நிப்பாட்டி வச்சுட்டாங்க. தண்ணி வராது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கழிப்பறை பயன்படுத்தவே முடியாது. அப்போ கழிவறை பயன்பாட்டு நீரை நிறுத்தி சித்திரவதை செய்யும் திருவண்ணாமலை மாவட்ட காவல்துறை அப்படின்னு சொல்லி பதிவு எழுதியிருக்கிறாரு தோழர் அருள் ஆறுமுகம். இப்படி தொடர்ச்சியாக அந்த பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுட்டு வராங்க. விவசாய பெருங்குடி மக்களாக இருக்கிறாங்க. அவர்களுடைய குரல் தான் உங்களை ஆட்சியில் அமர வைத்திருக்கிறது, உங்களுடைய ஆட்சிக்கு வலுக்கூட்டி இருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது ஏன் அவர்களது குரலுக்கு செவிமடுக்க மறுக்கிறது திராவிட மாடல் அரசு அப்படிங்கிறது தான் அனைவரும் எழுப்பக்கூடிய ரொம்ப எளிமையான அடிப்படையான கேள்வி. அப்படி என்றால் இந்த அரசுக்கு உழவர்கள் மீது அக்கறை இல்லையா? சென்னைக்கு வந்தாங்க சார், ஏவாவேலு ஐயாவோட வீட்டுக்கு வந்தாங்க சார். அதன் பிறகு தொழில்துறை அமைச்சர் டி ஆர் ராஜா ஐயாவை பார்த்துருக்குறாங்க. அதன் பிறகு அவர் திருப்பி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கிறாரு. ஆனாலும் டெப்புட்டி சிஎம்ஐயோ சிஎம்ஐயோ ஏன் பார்க்க முடியலை?
உச்சாணி கொம்புல இருந்தாலும் அவர்களை இந்த உச்சாணி கொம்பில் அமர வைத்தது யாரு? சாதாரண ஒரு குப்பனோ சுப்பனோ போட்ட ஓட்டு தான் சார். மக்களின் வாக்குகளால் தான் அதிகாரத்தின் உச்சத்தில் யாராலும் அமர முடியும். மக்களின் வாக்கு இல்லாமல் அமர முடியாது. அப்படிப்பட்ட விவசாய பெருங்குடி மக்கள் திருவண்ணாமலை மாவட்டத்தில் செய்யாறுல தொடர்ச்சியாக சிப்காட் எதிர்த்து போராடிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அந்த போராட்டத்துக்கு பதில் கூறவோ அவர்களுக்கு மதிப்பளிக்கவோ மறுக்கக்கூடிய காவல்துறை, ஒடுக்கக்கூடிய காவல்துறையை ஏன் கண்டிக்க மறுக்கிறது தமிழக அரசு? ஏன் பார்க்க மறுக்கிறது? எனில் இந்த போராட்டத்திற்கு முடிவே கிடையாதா அப்படிங்கிறத நம்ம எழுப்பக்கூடிய கேள்வியாக இருக்கிறது. எனக்கு தெரிஞ்ச அந்த மக்கள் விடுறதா கிடையாது. நிலம் எங்கள் உரிமைன்னு ஒத்த காலில் நிற்கிறாங்க. அவர்களை அழைத்து பேச வேண்டிய அரசு பேசாமல் இருப்பது என்பது மக்களுக்கு செய்யக்கூடிய துரோகமாகத்தான் கருதப்பட வேண்டி இருக்கிறது. தமிழக அரசு உடனடியாக இந்த விவசாய பெருங்குடி மக்களை அழைத்து பேசி மேல்மா சிப்காட் விவகாரத்தில் சுமூகமான தீர்வை காணாத வரை இந்த மக்களின் போராட்டம் ஓயப்போவதில்லை. உங்கள் எண்ணங்கள் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. மற்றும் ஒரு தலைப்பில் மற்றும் ஒரு தலையை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.